தனுசு ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 5-12 கூடிய செவ்வாயோடு இணைந்து குருமங்கள யோகத்தோட 6ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். தந்தை வழி மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் படிக்கிற மாணவர்கள் கவன சிதறல்கள் ஏற்படுத்தும், அதனால் கட்டுப்பாடோடு இருக்கணும். நல்ல சம்பளத்தோட கூடிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை செலுத்துங்க. மருத்துவ செலவுகள், பிரயாணங்கள், இடமாற்றம் இவற்றால் அலைச்சல்களும் விரயங்களும் உண்டாகும். யாருக்கும் வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்துறாதீங்க. ஜாமீன் கையெழுத்தும் போட்டுறாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்களில் அதிக கவனமாக இருக்கணும். நீங்கள் மனக்குழப்பங்களும் விரக்தியும் ஏற்படும், பின் நீங்கிவிடும். திருமணத்திற்காக வரன் தேடுபவர்கள் உங்களோட முயற்சிகள் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆன்லைன், யூடியூப்னு மறைமுக தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்து வீட்டோட வீண் வாக்குவாதங்கள், வம்பு சண்டைகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருங்க. புதிய வீடு மனை சார்ந்த கடன்கள் கிடைக்கும். இம்மாதம் பிரதோஷ வழிபாடு செய்ய மிகுந்த நன்மைகளை கொடுக்க முடியும். அம்மன் வழிபாடையும் ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடும் செய்யுங்க, சிறப்பான நன்மையை கொடுப்பார். மகர ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் வக்ர நிலையில் அமர்ந்துள்ளார். குரு பகவானோட பார்வையால் உங்கள் ராசிக்கு விழுகிறது. புதிய வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் நன்மை உண்டாகும். தொழில் சார்ந்த போட்டிகள், எதிரிகள் தொல்லைகள் இருப்பாங்க. தொழில்காரகன் சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனால தொழிலை, இந்த தொழில் வேணுமா, இதை தொடரலாமா, விட்டுறலாமா அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பொறுமை அதிகம் தேவைப்படும். பேச்சினின் நிதானம் தேவைப்படும். வேலையாட்களை அனுசரித்து செல்லுங்க. பிள்ளைகளினால் மகிழ்ச்சியும் நன்மையும் உண்டாகும். புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை உண்டாகும். அதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வருமானங்கள் தடைபட்டு பின் வந்து சேரும். வீண் வாக்குவாதங்களினால் மனச்சங்கடங்கள் உருவாகும். வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு, தொண்டை வலி, கால் வலி இவையெல்லாம் ஏற்படக்கூடும். படிக்கிற மாணவர்கள் தேர்ச்சி பெறுவார்கள். வாகனங்களில் செல்லும்போது அதிக கவனமாக இருங்க. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இம்மாதம் குலதெய்வ வழிபாடு, ஆடி அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் உள்ளார். இம்மாதம் அருமையான மாதமாக இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எப்பவும் பரபரப்பாக இருப்பீங்க, வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். புதிய சொத்துக்கள், வீடு, மனை சார்ந்த செயல்கள், விஷயங்களில் நன்மை உண்டாகும். படிக்கிற மாணவர்கள் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வாழ்க்கை துணை வழியே அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபார வளர்ச்சி ஏற்படும். கேட்ட இடங்களில் கடன் உதவிகள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளில் ரொம்ப பொறுமையாக இருங்க. தோல் அலர்ஜி, வயிறு, கால்வலி, எலும்பு சம்பந்தமான வலிகள் ஏற்படும். பெண்களினால் நன்மை உண்டாகும். எதிர்பாராத பண வரவுகள், இடமாற்றம், புதிய வேலைவாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. ரெண்டாம் திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்க அனுகூலமான மாதமாக இது அமையும். இரண்டாம் திருமணம் நல்லபடியாக அமையும். சகோதர வழியை அனுசரித்து செல்லுங்கள். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். ஆடி மாதம் அம்மன் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அருமையாக இருக்கும் இந்த மாதம். இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பாக்கியாதிபதி செவ்வாயுடன் தனக்காரகுடன் இணைந்து மூணாம் இடத்துல அமர்ந்துள்ளார். உங்களது கருத்துக்களை மிகுந்த தைரியத்தோடு கூறுவீங்க. உங்களது கருத்துக்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கும். உங்களது ராசியில் உள்ள ராகு ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே அனுசரித்து செல்லுங்கள். சகோதர வழியே ஆதரவு கிடைக்கும். தூர தேசத்திலிருந்து, அதாவது வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிடைக்கும். உடல் நிலையில் மிகுந்த கவனத்தோடு இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்திக்கொள்ளுங்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுவீங்க. மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது அவசியமாகும். வாழ்க்கை துணை வழியே அனுகூலம் உண்டாகும். பயணங்களினால் நன்மை உண்டாகும். தொழில் வியாபார வளர்ச்சிகள் சீராக இருக்கும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் கிடைக்கும். நரம்பு, கால்வலி, எலும்பு சம்பந்தமான வலிகள், வயிறு சம்பந்தமான வலிகள் ஏற்படும். மருத்துவத்துறை, கம்ப்யூட்டர் துறையில் உள்ளவங்களுக்கு லாபம் ஏற்படும். ஆடி மாதம் அம்மன் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். கூழ் வார்த்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுங்க. கூழ் குடித்து உங்கள் உடல்நிலையை தெம்பு கொடுத்துக்குங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு கூழ் மிகச்சிறந்த ஒரு மருந்தாகும்.